ஒழுக்கமும் பரிசுத்தமும் நீதியுள்ள வாழ்க்கையும் உண்மையுள்ள வாழ்க்கையும் உங்களை மேல மேல கொண்டு போகும். என்றைக்கு பாவ உணர்வோடு இயேசு எனக்காக அடிக்கப்பட்டாருங்கிற உணர்வு இல்லாமல் நீங்களும் நானும் வாழ்கிறோமோ தேவ பிள்ளையே, நான் சொல்ற மாதிரி சடனா எதுவும் தெரியாது, அது நாள் பட்டு அந்த பிரச்சனைகளை நாம் சந்திக்க வேண்டியது வரும். தேவ பிள்ளையே, இயேசுவை 3 பேர் சுமந்தார்கள். ஒன்று, மரியாள் இயேசுவை சுமந்தாங்க. ரெண்டாவது, சிலுவை இயேசுவை சுமந்தது. 3, கழுதை இயேசுவை சுமந்தது. மரியாள் மாதிரி இயேசப்பாவை என் வயித்துல சுமப்பேன்னு சொல்ல முடியுமா? கிருபை அவங்களுக்கு மட்டும்தான். சிலுவை அவரை மட்டுமே அறைந்தது. மீண்டும் இன்னொரு தடவை இயேசப்பா சிலுவையில் அறைய போறது இல்லை. ஆனா கழுதை ஆமே சுமக்கணும். இயேசுவை வாழ்நாள் எல்லாம் சுமக்கணும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? அப்பா உங்களை சுமக்கணும்பா. சுமக்கணும்னா என்னங்க? உங்களை நான் வெளிப்படுத்தணும்பா. எல்லா சூழ்நிலையிலும் குடும்பத்தில் உங்களை வெளிப்படுத்தணும்பா. என் வேலை ஸ்தலங்கள் உங்களை வெளிப்படுத்தணும்பா. என்னுடைய கேரக்டர்ஸ்ல உங்களை வெளிப்படுத்தணும்பா. ஹல்லேலூயா, ஆமென். என்னுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளிலும் இயேசுவை அடையாளப்படுத்தி, சிலுவையை அடையாளப்படுத்தி, சிலுவையின் உபதேசங்களை அடையாளப்படுத்தி வாழ்கிற ஒரு வாழ்க்கையை எனக்கு அளவில்லாம கொடுங்கப்பா. சிலுவை பாதையில பார்த்தீங்கன்னா இயேசுப்பா எப்பொழுது அந்த தரிசனத்தை வெளியே சொன்னாரோ அப்பொழுது அதற்காக யார் யார் எப்படி எப்படி செயல்பட்டாங்க அப்படிங்கிறது வேதத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதுல முதல் நபர் பார்க்கும் பொழுது பேதுருவை குறித்து நீங்க பார்க்கலாம். பாருங்க, இயேசுவை அறிந்த ஒரு தேவ மனிதர். அப்போ இயேசுவை பற்றி அந்த சிலுவை பயணங்கள் தொடர்ந்து விட்டது, அது ஆரம்பமாயிருச்சு. அப்போ ஒரு ஸ்திரீ போய் பேதுரு கிட்ட கேட்கிறாங்க, நீங்க இயேசுவோடு இருந்தவங்க தானே, உங்க பேச்சு அப்படி தெரியுது அப்படின்னு. பேதுரு சொல்றாரு, இல்ல இல்ல, அவர் எனக்கு தெரியாதுன்னு மறுதளிக்கிறார். அவர் எனக்கு தெரியாதுன்னு மறுதளிக்கிறார். தேவ பிள்ளையே, அந்த நேரத்துல பாருங்க, சேவல் சரியாக தன் வேலையை செய்தது. ஆமே. சேவலை குறித்து இப்படி ஒரு வார்த்தை ஒரு கவிஞன் சொல்றாரு. என்ன சொல்றாரு? உலகில் மறதியே இல்லாத ஒரு இனம் உண்டானால் அது சேவல் தானாம். உலகத்திலே வச்சு மறதியே இல்லாத ஒரு இனம். நான் யோசித்து பார்த்தேன் பாருங்க, காலையில நம்மெல்லாம் எழும்புறதுக்கு முன்னாடி அது எழும்பி என்ன பண்ணுது? கூவுது. நம்ம தூக்கத்திலே கூவிட்டு இருக்கோம். தன்னுடைய வேலையை சரியாய் செய்கிறது. அதிகாலையில் எழும்புது. ஆமென். தனக்கு கொடுத்த மொழியிலே ஆண்டவரை துதிக்கிறது. உலகில் ஆமீன் மறதியே இல்லாத ஒரு இனம் ஆமீன் சேவல். அப்ப பாருங்க, நான் விசுவாசிக்கிறேன், ஆண்டவர் கூட அந்த சேவல் ஒரு மறதி இல்லாத இனம் என்று அறிந்துதான் இந்த பேதுரு இப்படி சொல்வான்ப்பா, கரெக்டா அந்த டைமை மிஸ் பண்ணாம நீ கூவு. ஒருவேளை ஆண்டவர் ஒரு 6:30 மணிக்கு காலையில கூவ சொல்லியிருக்காருன்னா, இது 7 மணிக்கு கூவி இருந்தா பேதுரு திருந்தி இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. எத்தனை பேர் ஆமைன்னு சொல்றீங்க? சரியான நேரத்திலே தேவனுக்காக செயல்படுகிற சேவல்கள் இந்த சபையில எழும்பணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார்.
சரியான நேரத்துல கூவணும், சரியான நேரத்துல சத்தியத்தை சொல்லணும். ஆமென். இல்லைன்னா எங்களுக்கு ஐயோ. உங்களை ஒரு கரம் நீட்டுனா எங்களை எத்தனை விரல் நீட்டுது? 4 விரல் எங்களை பார்த்து நீட்டுது. ஆமென். தேவ பிள்ளையே, அப்ப இந்த சபையில ஆமென் சரியாய் கூவுகிற சேவல்களை கர்த்தர் எழுப்பணும். ஆமென். சத்தியத்தை சத்தியமா கூவுகிற சேவல்களை தேவன் எழுப்பணும். குடும்பத்துல ஒருத்தவங்க தப்பு பண்றாங்களா, சத்தியத்தை சத்தியமாய் கூவுகிற சேவல்கள் எழும்ப வேண்டாமா? சரியா கூவலன்னு வச்சுக்கோங்களேன். ஆமென். பேதுரு மனம் திரும்புறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சேவல் கிட்ட ஆண்டவர் சொல்லியிருந்தாரு, ஒரு தடவை இல்ல, எத்தனை தடவை கூவணும்? 3 தடவை மறுதளிப்பாரு. நீ எத்தனை தடவை கூவணும்? 2 தடவை கூவணும். தேவ பிள்ளையே, அப்ப பாருங்க, டைம் மிஸ் பண்ணாம அப்ப எவ்வளவு கவனமா அந்த சேவல் அந்த வார்த்தைகள் எல்லாம் கவனிக்கிற ஞானத்தை ஆண்டவர் கொடுத்திருப்பார். ஆமென். எத்தனை பேர் உணர்றீங்க? எதற்கு இதை சொல்லுகிறேன்? சரியாய் கூவினது. ஃபர்ஸ்ட் டைம் சொல்லிருச்சு, கூவிருச்சு. செகண்ட் டைம் மறக்கலங்க. இன்னைக்கு எத்தனை விஷயங்களை மறந்து போகிறோம். ஆண்டவர் உங்களை நடத்தின விதங்களை யோசிச்சு பாருங்க. ஆமென். ஏசப்பா மட்டும் நம்ம ஆராதிக்கலன்னா தப்பே வாழ்க்கையா இருந்திருக்குங்க இன்னைக்கு. ஆமென். பாவத்தின் சேற்றிலே உழன்று போயிருந்திருப்போம். ஆமென். தவறுதான் நம்முடைய வாழ்க்கையாகவே ஓடிக்கொண்டிருந்திருக்கும். ஒருவேளை தப்பு பண்ணலைன்னா கூட மனது நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்திருப்போம். ஆனால் இயேசு என்றைக்கு நம்மளை தெரிந்து கொண்டாரோ அன்றிலிருந்து அவர் எதிர்பார்ப்பது எது தெரியுமா? ஒவ்வொரு இன்சிடென்ட்லையும், ஒவ்வொரு செகண்ட்லையும், ஒவ்வொரு மணித்துளியிலையும் இயேசுவை என்னை என் பிள்ளை அடையாளப்படுத்துதா ஆண்டவர் எதிர்பார்ப்பாரு. எத்தனை காலங்கள் இயேசுவை ஏமாற்ற போகிறோம்? எத்தனை நாளைக்கு பார்த்துக்கலாம்ப்பா, அடுத்த வாரம் பார்த்துக்கலாம்ப்பா, அடுத்த மாசம் ஜெபத்துக்கு வந்துக்கிறேன்ப்பா, அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்துக்கிறேன்ப்பா. இல்லை தேவ பிள்ளையே, ஆமென். கொடுக்கப்பட்ட இந்த ஒரு வாழ்க்கையில சேவலை போல ஒரு மறதி இல்லாத ஒரு இனமா, எதை வேணாலும் மறந்துருங்க, தப்பு கிடையாது. அப்பாவை ஆராதிக்கிறத மறக்காதீங்க. ஒன்று, ஒரு மறதி இல்லாத ஒரு இனமா நான் வாழணும். ஆமென். இந்த சேவல் சரியாக கூவினதுனாலதான் பாருங்க, அந்த இடத்துல நீங்க பைபிளை நல்லா படித்து பார்த்தா தெரியும். மத்தேயு 26ஆம் அதிகாரம் 75ஆம் வசனம் படிங்களேன். மத்தேயு 26ஆம் அதிகாரம் 75ஆம் வசனம்.
அப்பொழுது பேதுரு, சேவல் கூவுகிறதற்கு முன்னே நீ என்னை 3 தரம் மறுதலிப்பாய் என்று இயேசு தன்னிடத்துல சொன்ன வசனத்தை நினைத்து கொண்டு வெளியே போய் மனம் கசந்து அழுதான்.
ம் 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 அல்லேலூயா. பாருங்க, சேவல் கூவின உடனே அப்பதாங்க அவருக்கு ஸ்ட்ரைக் அவுட் ஆகுது. ஐயோ ஆமால, ஏசப்பா இதை சொன்னார்ல அப்படின்னு சொல்லிட்டு தன்னிடம் சொன்ன வசனத்தை நினைத்து கொண்டு வெளியே போய் மனம் கசந்து அழுதான்.
தேவ பிள்ளையே, கர்த்தர் ஒருத்தவங்களுக்கு சொல்லுகிற வசனத்தை ஒருத்தவங்க உணர்த்தப்படணும்னா நீங்க சேவலா மாறுங்க. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நீங்கள் உணர்த்தாத ஒன்றை அவர்கள் உணரப்போவதில்லை. நீங்க சொல்லாமே இருந்தீங்கன்னா அவங்க திருந்த போவதில்லை. என்றைக்கு ஒரு குடும்பத்துல ஒரு சபையில சேவல்கள் எழும்புகிறதோ உணர்வுள்ளவர்களாய் நிறைய பேர் மாறுவாங்க. தேசத்துல கூவுகிற சேவல்களாய் மாறும் பொழுது நான் சொல்லுகிறேன், இயேசுவை ரத்த சாட்சியா இயேசுவுக்காக மரிக்கிற பேதுருக்களாக கூட இந்த தேசத்துல ஜனங்க எழும்புவாங்க. நீங்களும் நானும் செய்ய வேண்டியது மறதி இல்லாமல் சரியான நேரத்துல கூவணும். ஹல்லேலூயா. சேவல் கூவுன உடனே தன்னிடம் சொன்ன இயேசு சொன்ன வசனத்தை நினைத்தான். நான் சொல்லுகிறேன், தேவ பிள்ளையை, சபையில சொல்லப்படுகிற வார்த்தைகளை யார் யாரு நினைக்கிறீங்களோ, நினைக்கும் பொழுது உணர்வு வருகிறது. உணர்வு வரும் பொழுது மனம் கசந்து விடுகிறது. மனம், அதாவது மனம் கசந்து அழுகிறோம், அப்பா நான் இதை செஞ்சுட்டேனே, என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற உணர்வு வரும் பொழுது அந்த உணர்வோடு அல்ல, அதற்கு மேல ஒரு அபிஷேகத்தை ஆவியானவர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதுக்கு மேல ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. பேதுரு தன்னிடம் சொன்ன வசனத்தை நினைத்து கொண்டு வெளியே போய் மனம் கசந்து அழுதான். ஆமென். ஒரு உள்ளான மனம் திரும்புதல் அப்படின்னா என்ன அப்படின்னா, அவன் மீண்டும் பிறக்கிறதுக்கு சமம். அடுத்தவன் உயிர்ப்பிக்கப்படுகிறான். மூன்றாவது, அவனுக்கு தொடர்பு யாரோட மாறுதுன்னா பரிசுத்த ஆவியானவரோட தொடர்பு கிடைக்குது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க இந்த வார்த்தையை? ஆமென். என்னைக்கு நம்ம உண்மையா மனம் திரும்பிட்டோமோ, பரிசுத்தமா வாழணும், இயேசுவுக்காக வாழணும், இயேசுவை அடையாளப்படுத்தி ஒரு வாழ்க்கை நான் வாழணும்னு நான் நினைக்கிறேனோ, அப்பவே என்னுடைய கனெக்ஷன் ஹோலி ஸ்பிரிட்டோட. எத்தனை பேர் நம்புறீங்க? பரிசுத்தாவியானவர் சகல சத்தியத்திற்குள்ளவும் உங்களை அற்புதமாய் நடத்துவார். எத்தனை பேர் ஆமீன் சொல்றீங்க? ஹல்லேலூயா. கரங்களை தட்டி, ஏசப்பா நான் உண்மையாய் பரிசுத்தமாய் வாழும் பொழுது என்னுடைய தொடர்பு பரிசுத்தாவியானவரோடு, நான் திருந்தாத போது என்னுடைய தொடர்பு பாவத்தோடு. ஹல்லேலூயா. ஆமென். அப்ப பாவத்துல நான் தொடர்போடு இருக்கிறேனா, பரிசுத்தாவியோடு தொடர்புல இருக்கேனான்னு செக் பண்ணணும். ஆமென். திரும்ப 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 தேவ பிள்ளையே, நாம் விழுந்தோமானால் நான் பாவத்திலே தான் திரும்ப விழுகிறேன், பாவத்திலே தொடர்பில் இருக்கிறேன். ஆனா பரிசுத்தத்துக்காக நான் ஓடும் பொழுது என்னுடைய தொடர்பு பரிசுத்த ஆவியானவரோடு. ஹல்லேலூயா. அதனாலதான் வேதத்துல படிக்கிறோம், பேதுருவை பார்க்கிறவங்க ஆஃப்டர் அவருடைய மனம் திரும்பினதுக்கு பிற்பாடு, ஆமென், இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதற்கு பிற்பாடு பேதுருவை பார்க்கிறவங்க சொல்றாங்க, இவர்கள் பேதமையுள்ளவர்கள் என்றும் இவர்கள் படிப்பறியாதவர்கள் என்றும் காண்கிறோம், ஆனாலும் தேவனுடைய வல்லமை இவர்களிடத்திலிருந்து வெளிப்படுகிறது.
இயேசுவினுடைய வல்லமை இவர்களிடத்திலிருந்து வெளிப்படுகிறது என்று சொல்லக்கூடிய அளவிலே தேவன் பேதுருவை முதல் அப்போஸ்தலனாய் அபிஷேகித்தார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் இந்த வார்த்தை இன்னைக்கு நம்புறீங்க, விசுவாசிக்கிறீங்க தேவ பிள்ளையே? ஹல்லேலூயா, ஆமென். மனம் திரும்பின பிற்பாடு பேதுருவை யோசிக்க முடியாத அளவுக்கு கர்த்தர் உயர்த்திட்டார். ஆமென். அவர் ஃபர்ஸ்ட் பண்ண பிரசங்கத்துல 3000 பேர் மனம் மாறினாங்க. ரெண்டாவது பண்ண பிரசங்கத்துல 5000 பேர் மனம் மாறினாங்க. அடுத்து அனுதினமும் சபைக்கு ஆண்டவர் ஜனங்களை, ரட்சிக்கப்படுகிறவர்களை அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார் என்று வேதம் போதிக்கிறது. தேவ பிள்ளையே, அந்த அளவிற்கு உயர்வை தேவன் கொடுத்தார். ஹல்லேலூயா. காரணம் என்ன தெரியுங்களா? ஒரு சேவல், ஆமேன், தன்னுடைய பணியை சரியாய் செய்ததினாலே அந்த சிலுவையினுடைய அந்த பயணத்துல, ஆமேன், சேவல் கூட, ஆறறிவில்லாத சேவல் கூட இயேசப்பாவுடைய சிலுவையினுடைய அந்த பயணத்துல, ஆமேன், சரியாய் செயல்பட்டிருக்கிறது. தன்னுடைய பணியை உண்மையாய் செய்திருக்கிறது. தன்னுடைய நேரத்தை பயன்படுத்தி இருக்கிறது. தெய்வ பிள்ளையே, அப்படி பயன்படுத்தினதினாலே பேதுருவும், ஆமேன், அந்த சிலுவை பயணத்திலே மனம் மாறினவராய் கர்த்தரை உயர்த்தினார், தேவனை மகிமைப்படுத்தினார். ஹல்லேலூயா.